ஓம் மகாதேவே ச வித்மகே விஷ்ணுபத்னே தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் தனுத்தராய வித்மகே சர்வசக்தியே தீமஹி தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவ்யை ச வித்மகே விஷ்ணுபத்னே தீமஹி தன்னோ நீலாதேவி பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரவாரம் அதிகாலையில் தாயாரின் திவ்ய அலங்கார சேவை நமக்காக வந்து சேவை சாதித்து அருளை அள்ளி கொடுக்க உங்கள் பிரச்சனை தீரும், கஷ்டங்கள் தீரும், கவலைப்பட வேண்டாம், நானே உங்களுக்கு உற்ற துணை, ஒரு துணை நற்றுணை என்று சொல்லி நம்மிடையே வந்து சேவை சாதித்து அருள்பாலிக்கிறார்கள். இவை அனைத்துமே உங்களுக்காக சொல்லி பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்யப்பட்ட அலங்கார காணொளி. எல்லோருக்கும் எல்லாம் நினைத்தது, நாடியது, தேடியது, பிரார்த்தித்தது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அனைத்து நலன்களும் வளமும் பெற்று வாழ வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை செய்து இந்த காணொளி அனுப்பப்பட்டது. மகாலட்சுமியே நம, மகாலட்சுமியே நம, மகாலட்சுமியே நமக.